மம்மி,
ஃபஸ்ட் ஃப்ளோர் தானே போன தடவையும்?
அது நம்ம ரூமு, இது குடியிருந்த ரூமு.
குட்டி சித்தப்பா, இந்த தடவை உங்கள் ரூம்பை பிடிச்சிட்டோம் நாங்கள். சொல்லிடுறா குட்டி சித்தப்பாட்ட.
இது அங்கே ரூம் தான்.
ஆமாம், ஆனால் இங்கே குட்டி சித்தப்பா போன தடவை இருக்கையில ஹீட்டர் ஒர்க் ஆகலை, இது ஒர்க் ஆகலைன்னு சொல்லிட்டு இருந்தா திவ்யா. மாமா.
இது தடவை நம்ம போகையில்
ஆமாம், போச்சு, உடச்சிட்டாருங்க, உடச்சிட்டாரு, உடச்சிட்டாரு.
2000 ரூபாய் ரெடி.
நான் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்.
பரவாயில்ல, எல்லாம் நம்ம இதுதான்.
ஆ
சாவியை கொடு.
ம்.
வாரண்டி இருக்கும்ல, பரவாயில்ல.
இந்த ரூமு இந்த பெட்டில் வந்து ஜெர்சன் படுத்துப்பான்.
ஆ? ஆமா, எனக்கு தனி போயிட்டுன்னா அப்படிதானே இருப்பேன்.
Light on.
Mummy, so basically I will be the first one to go to bathroom, so don't interfere.
Anna இதாங்க ரூமு. என்ட்ரன்ஸ் ஆனோன்னா இங்கே ஒரு பெட்டு கொடுத்துருக்காங்க, சூரக்.
பார்த்தீங்கன்னா எனக்கு தனி ஏசி கூட இருக்கு.
அதுக்கப்புறம்
எம்ப்ளாயி நம்ம கிட்ட சொல்றாங்க சாப்பாடுல இன்க்ளூடட்னு.
டிவி.
ஆனா நம்ம அவங்க இதுல சேர்றதுக்கு முன்னாடில இருந்து வந்துட்டு
வா, நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா? ஓஹோ, நாங்கள் போன தடவை இந்த சைடு தான் தங்கணும்னு சொன்னோம்.
டாப் லெவல்.
அதே மாதிரி அப்பையில வந்து இந்த பூவெல்லாம் பூத்து கொட்டி அந்த மனம் அவ்வளோ நல்லா இருந்தது. இந்த சைடு இப்போ இல்லை, இந்த சீசன் இல்லை போல இருக்கு.
ஏ இப்போ இல்லையா? So basically I occupy
குட்டியோண்டு balcony. okay okay மாமா, ஃப்ரண்ட் இந்த சைடு லைட்டாக இருக்குது. முன்னாடி இந்த இதில் வந்து ஃப்ரண்ட் வியூ இருக்குங்க முன்னாடி. இந்த ரூம்ஸ் எல்லாம் காலே வச்சு நடக்க முடியல.
போற நீ வந்து எனக்குலாம் கற்றுக் கொடுக்குறாங்க.
ஏசி உண்டு. குட்டி கோதரேஜ் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு சின்ன ரேக்கு, நம்ம சாய்பாபா இது, ஒரு டிவி. ஒரு நிமிஷம், என் மகன் பாத்ரூம்குள்ளே இருக்கான். பாத்ரூம் டூர் காட்டுறதுக்கு. டே மௌனே இருமா, ட்ரையாக இருக்கிற காட்டுவோம். பக்கு மாதிரி இருக்கிறது சம்மந்தமே இல்லாமல் போட்டிருப்பேங்க. ஏன்னா லாஸ்ட்டில் வந்து என்ன பண்ணுறது, ஜொல்லு மறைக்கிறதுக்காக இந்த டவல் எடுத்துகிட்டு வந்தோம். இல்லைன்னா அதை எடுத்துகிட்டு வந்திருக்க மாட்டோம். இந்த
ஏவா நீங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரீயா அழகான ரெண்டு இது பாட்டில் கொடுத்துருக்காங்க.
ரெண்டு பாட்டிலு. என்ன பாட்டிலு? சரக்கு பாட்டில் மாதிரியே சொல்கிறேன்.
ஆமா, ஸோ இப்படிதான் ஃப்ரெஷ்ஷப் ஆகுவாங்க. இப்படி இப்படி தண்ணியை தொலைக்கணும்.
எப்படி எப்படி எப்படி?
அப்படி தண்ணியை
சரி, ஓகே, நம்ம ரெடி ஆகலாம். ஹீட்டர் கொடுத்துருக்காங்கல்ல.
ஃபிஷ்ஷோ ஆ இருக்கும். ஃபிஷ்ஷோ ஃபிஷ்ஷோ.
ஆ, என்ன எதுக்கு வாய்?